என்னை வந்து மதிக்கலை, என்னை கூப்பிடலை, என்ன கண்ணியப்படுத்தலை, அல்லது இந்த பிரச்சனையில் ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க, ஓவராக நடந்துக்கிட்டாங்க, அதை நான் மன்னிக்க மாட்டேன், சாவுற வரைக்கும் பா பார்க்க மாட்டேனே, செத்தாலும் போய் பார்க்க மாட்டேனே, ஏன் ஜனாசாக்கும் அவன் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை, ஒரு பிரச்சனையில் நம்ம அதை பெருசுப்படுத்திடுவோம். அப்போ நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ், நம்மளுடைய இது என்னங்கிறத நம்ம உயர்த்தி வச்சிருக்கிறனால எதுக்கு எனக்கான மரியாதை அவன் கொடுக்கல, அதனால் அவன்கிட்ட போகணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, அவன் முகத்தில் முழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் அவங்க மன்னிப்பு கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத நிலைக்கு மனிதன் வர்றான். ஏன்? யாருக்கு அவருடைய ரிசுக் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுவாரோ, பொருளாதாரம், செல்வம், வசதி வாய்ப்பு, செல்வத்தில் வசதி வாய்ப்பு வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், ஆரோக்கியமான ஆயுட்காலம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இரத்த பந்தங்களை, சொந்த பந்தங்களை அவர்கள் சேர்த்து வாழ்ந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுவும் புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். மாஷா அல்லாஹ். ஆக உறவுபந்தத்தை சேர்ந்து வாழுவதன் மூலமாக நமக்கு ரிசுக் என்பது அதிகப்படுத்தப்படுகிறது. அதற்கும் இதற்கும் நேரடியான தொடர்பு என்பது இல்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக நமக்கு ரிசுக் அதிகப்படுத்துகிறான். இன்னொன்று இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, உறவு பந்தத்தை நிறைய பேர் சேர்ந்து வாழாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? பல காரணம் இருக்கலாம். சண்டை சச்சரவுகள், வருத்தங்கள், ஈகோ, இது மாதிரியானது பெரும்பாலும் இருக்கும். என்னை வந்து மதிக்கலை, என்ன கூப்பிடலை, என்ன கண்ணியப்படுத்தலை, அல்லது இந்த பிரச்சனையில் ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க, ஓவராக நடந்துக்கிட்டாங்க, அதை நான் மன்னிக்க மாட்டேன், சாவுற வரைக்கும் பா பார்க்க மாட்டேனே, செத்தாலும் போய் பார்க்க மாட்டேனே, ஏன் ஜனாசாக்கும் அவன் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை, ஒரு பிரச்சனையில் நம்ம அதை பெருசுப்படுத்திடுவோம். அப்போ நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ், நம்மளுடைய ஸ்டேட்டஸ், நம்மளுடைய இது என்னங்கிறத நம்ம உயர்த்தி வச்சிருக்கிறனால எதுக்கு எனக்கான மரியாதை அவன் கொடுக்கல, அதனால் அவன்கிட்ட போகணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, அவன் முகத்தில் முழிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் அவங்க மன்னிப்பு கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத நிலைக்கு மனிதன் வர்றான். ஏன்? தான் அடியான், தன்னை படைத்த இறைவன் தான் பெருமைக்குரியவன், மாண்புக்குரியவன், அவன் அவன்தான் மிகப்பெரியவன்கிறத மறந்துட்டு நான் பெரியவன், நான் பெருசு, எனக்கு இவன் இப்படி செஞ்சதை நான் என்னைக்கு மறக்க முடியாது, அது என் நெஞ்சில போட்ட கோடு, அது அந்த வடு மாறாது அப்படிங்கிற ரீதியில் நம்ம பேசுறதெல்லாம் அல்லாஹ்வினுடைய அடியான் என்ற ஒரு ஒரு அப்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். நான் ஒரு அடியான் தான், நான் ஒரு அடிமை தான், நானும் ஒரு அடிமை, அவரும் ஒரு அடிமை. அந்த அடிப்படையில் நம்மளுடைய எஜமான், நம்மளுடைய இறைவன் நமக்கு இது மாதிரி ஏதேனும் அவர்கள் தவறு செஞ்சதை மன்னிக்கணும்படி சொல்கிறான், புறக்கணிக்கணும்படி சொல்கிறான். அதை வந்து அதை பொருட்படுத்தாமல் அதை மன்னிக்கணும்னு நல்லதில் சொல்கிறாங்கிறதை ஏற்றுக்கொள்வதற்கான மனம் இல்லாதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஈகோவின் காரணத்தினால, கோபத்தின் காரணத்தில், இது ஷைத்தான்டேருந்து வர்றது. கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய அந்த கோபத்தினுடைய உச்சக்கட்டத்தில் தான் நம்ம வார்த்தையை விட்டுடுறோம். என்கிட்ட பேசவே பேசிடாத, என் வீட்டு வாசலில் நுழைஞ்சிராத, வீட்டுக்கு வாசப்படியில் கால் வச்சிடாத, உன் வீட்டுக்கு நான் நுழைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வீராப்பா சொல்லிட்டோமே, அதை காப்பாற்றணுமே, மனசு மாறும். ஆனால் சொன்னமே நம்ம வார்த்தைக்கு அப்புறம் என்ன மரியாதை? இப்படியே தன்னை பற்றி தன் வார்த்தையை பற்றி தவறான ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி நம்ம அவசரப்பட்டு பேசுனதை அதை காப்பாற்றணுண்டு. தேவையான நல்ல நல்ல வா நல்ல முக்கியமான நன்மையான வாக்குறுதிகளை பேணுறதில்லை. இந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டு அப்போ நம்ம சொன்ன வார்த்தைக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி மனசே இலகினாலும் அந்த கோபம் போனாலும் சொல்லிட்டோமே, இப்படி வீட்டு வாசப்படி மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோமே, இந்த மாதிரி என் வீட்டை நல்லா கேட்டதுக்கு நான் உன்னை கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேனே, இப்போ போய் நான் கூப்பிட்டா நல்லா இருக்காது என்று அதை புறக்கணிப்பவர்கள் இரத்த பந்தத்தை கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அதே போன்று உறவினர்களை வந்து இன்றைக்கு புறக்கணிக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்களிலும் நமது சமூகத்தில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆக இதுவெல்லாம் ஷைத்தான் அப்படி நம்மை வந்து இறைவனுடைய அதிருப்தியை பெற்றுக்கொள்வதற்காக, சொர்க்கத்தை விட்டு நாம் தூரமாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்மை அப்படிப்பட்ட ஒரு ஈகோல, அப்படிப்பட்ட உணர்வுல இரத்த நாளங்களில் ஓடக்கூடிய ஷைத்தான் தான் அப்படி நம்மளை பேச வைக்கிறான். அதை மறந்துடவே கூடாது. ஏன்னா காத்தி ஒரு ரஹம், சொத்த சொந்த பந்தங்களை வெட்டி வாழ்பவர், துண்டித்து வாழ்பவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையாக அது இருக்க வேண்டும். ஆக இங்கே நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, ரிசுக் அதிகரிக்கப்படுறதுக்குங்கிறத இப்போ நம்மளோட தலைப்பு. ஆனால் அந்த தலைப்பிலிருந்து சொந்த பந்தத்தை பேணுறதை பற்றி சற்று கூடுதலாக நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் இது எல்லா குடும்பத்திலும் இருக்குது. தொழுகையாளியாக இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் மார்க்கத்தை பேணுறாங்க, யார் யாருக்கோ அள்ளி கொடுக்குறாங்க, பள்ளிக்காக மாஷா அல்லாஹ் ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் சொந்த பந்தத்துக்காக எதையும் கொடுக்கறதுக்கு முன் வரதில்லை, அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு முன் வரதில்லை. பழைய பகமை இருபது வருஷமாக பேசிக்கிறது இல்லையே தெரியாதா, முப்பது வருஷமாக எங்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு இல்லை, அதை பெருமையாக சொல்கிறோம். இருபது வருஷமாக அதை நாங்கள் பேணுறோம். என் அத்தா பேசுறதில்லை, நானும் பேசுறதில்லை, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா ஏழு வருஷமா அப்படிங்கிறத இதை வந்து ஒரு பெரிய வரலாறு மாதிரி, ஒரு இபாதத்துடைய விஷயத்தை நம்ம ஏழு வருஷமா செய்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயம். உறவு பந்தத்தை பேணாமல் இருப்பது, துண்டித்து வாழ்வது இறைவனுக்கு மாறு செய்வது. அந்த இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தை கூட இபாதத்தான நன்மையான ஒரு விஷயத்தை சொல்ற மாதிரி பத்து வருஷமா நாங்க பேசிக்கிறது இல்லை என்று சொல்வது சரி சர்வசாதாரணமாக ஆயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை நாம் புரியாமல் இருக்கிறோம். எதுக்காக ஒருத்தங்களை புறக்கணிக்கலாங்கிறதெல்லாம் இருக்கு, அதை பத்தி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். உறவு பந்தத்தை நம்ம புறக்கணிக்கவே கூடாதா, எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள நம்ம அரவணைச்சு தான் நம்ம வாழணுமா அப்படிங்கிறதெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. ஆனால் எல்லாருமே தகுந்த காரணத்துக்காக தான் இருக்கிறாங்களான்னா இல்லை, பரவலாக அது இல்லை. அதனால் முதல்ல இது எவ்வளோ பெரிய பாவம், இது எவ்வளோ கவனிக்க கவனிக்க வேண்டிய, நாம் வந்து அக்கறை கொள்ள வேண்டிய விஷயங்கிறத முதல்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ உறவு பந்தத்தை புறக்கணிப்பதற்கான ஒரு ரீதியான காரணம் என்னென்னா அந்த ஈகோ, அந்த கோபம், ஒரு பிரச்சனை, அதை வந்து மன்னிக்கவே கூடாது, மறக்கவே கூடாது அப்படின்னு திரும்ப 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 ரினிவல் பண்ணி ரினிவல் பண்ணி இப்படி பேசினான்ல அவன், இப்படி பேசினான் தானே, இப்படி தானே நடந்துச்சு அப்படின்னு அந்த அது மறக்கிற மாதிரி இறைவனுடைய யதார்த்த ரீதியில் அல்லாஹ் தஆலா மறக்க வைப்பான். அதை மறக்க விடாமல் திரும்ப அதை பற்றி பேசி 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 திரும்ப கொதிச்சுக்கிறது, கொதிச்சு போய் அவன் மூஞ்சில முழிச்சிடவே கூடாது அப்படின்னு திரும்ப ரினிவல் பண்ணிக்கிறது. இந்த கோபம் இன்னொரு கொஞ்ச நாளைக்கு இருக்கணும். இப்படி இது யார் மூலயமா வருதுன்னா ஷைத்தான் ரத்த நாணங்களில் ஓடக்கூடிய ஷைத்தான் அதை புதுப்பித்து புதுப்பித்து வெறுப்பை ஏற்படுத்தி அந்த சொந்த பந்தத்தை முறித்து வாழ வைத்து அதனால் அல்லாஹ்வுடைய அருள் பார்வை அவர்கள் மீது இல்லாமல் போயிடுது. இதுக்காக ஷைத்தான் அப்படி வச்சிருக்கான். இது ஒரு காரணம். இன்னொன்று என்ன தெரியுமா? சொந்த பந்தத்தை வந்து பேணாமல் அதை வந்து முறித்து வாழ்வதற்கோ அல்லது ஒரு சின்ன பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக்கி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்காக நம்ம செலவு செய்ய வேண்டியது வருது, அவங்களுக்காக நம்ம வந்து நல்லது கெட்டது செய்ய வேண்டியது வருது. ஏதோ நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கிறோம், சொந்த பந்தத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வசதியில் கம்மியாக இருக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்காக எடுக்கக்கூடிய முடிவும் அவர் அதுக்காக காட்டக்கூடிய கோபமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது ஒரு பெரிய பணக்கார சொந்தக்காரங்க செஞ்சால் அதே கோபம் வராது, அதே ரோஷம்லாம் வராது. ரோஷம் கெட்டத்தனமாக கூட செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய உறவினர்கள் விஷயத்தில் இருந்துருவாங்க. ஆனால் ஏழையாக இருக்கக்கூடிய உறவினர்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டா அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க பொருளாதாரத்தில் பின்னடைவில் இருக்கிறதுங்கிறது ஏளனமான ஒரு பார்வை. இன்னும் ஒன்று, இதோடு அவங்கள புறக்கணிச்சிட்டோம்னா எதுக்காக நம்ம முன்னாடி வந்து நிற்க முடியும்? ஏதாவது ஒரு கல்யாண கச்சேரி, குமரி விஷயம், இல்லை பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை வாடகை கட்ட முடியலன்னு சொல்லி நம்ம மூஞ்சில முழிச்சிட முடியும். அதனால இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி பண்றது இல்லை. ஆனால் ஷைத்தான் இதை வச்சு நம்மளை ஏக்குவான். அப்போ நீங்கள் நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். நம்ம உறவு பந்தங்களில் பாருங்க, ரோஷத்தையும் கோபத்தையும் சொந்தக்காரங்களில் செல்வம் உள்ளவர்கள் நல்ல நிலையில் இருப்பவர்கள் மீது காட்டக்கூடிய அதே ரோஷம் அதே கோபம் ஏழ்மையில் இருக்கவங்க மீது காட்டப்படுறதில்லை. அதான் ஏழ்மையில் இருக்கவங்க மீது காட்டப்படுறது சொந்தக்காரங்களில் பணக்காரர்கள் மீது காட்டப்படுறதில்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாவது ரீதியில் அவங்கள அண்டி போகக்கூடிய நிலைமையில் இருப்போம், அல்லது அவங்களோட இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தை நல்லா வச்சுக்கணும்னு நினைப்போம். ஆனால் ஏழ்மையில் இருக்கிறவங்க எதுக்காக நம்மள்ட்ட வந்து நிற்பாங்க? சண்டை போட்டு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு இவங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் என்னங்கிற மாதிரி ஆக்கிட்டா எதுக்காக நம்ம கிட்ட அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற நிலைமையில இதுதான் நோக்கம்னு இருக்காது. அப்ப நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் நோக்கங்கிறத அவங்க சொல்ல மாட்டாங்க, அல்லது அதுதான் நோக்கங்கிறது அவங்க மனசுக்குள்ள அடி மனசுல இருக்காது. ஆனால் அதுவும் ஒரு காரணமாகவே அமையும். இப்படியெல்லாம் ஷைத்தான் இதனால தான் நம்மளை கோவப்பட வைக்கிறான். இப்படி அவங்களுக்கு நம்ம செலவு செய்யக்கூடிய சில நிலைமை வந்துருமோங்கிறது பார்க்கறது. அதே மாதிரி சில சொந்த பந்தங்களை வந்து சண்டைங்கிறது ஒன்று, பேசிக்காமல் இருக்கிறது, அதிகமாக உறவாடாமல் இருக்கிறோம்ல, நெருங்கிய சொந்தமாக இருப்பாங்க, சொந்த பந்தமாக இருப்பாங்க, நெருங்கிய உறவினர்களாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட எப்பயாவது ஒன்று, வருடத்தில் எப்பயாவது அல்லது சிறு சில வருடங்களுக்கு இடையில் எப்பயாவது தான் நம்ம அவங்களோட பழக்க வழக்கம் வச்சுக்கிறோம்னாலும் கூட சில நேரங்களில் காரணம் என்னென்னா, அடிக்கடி பழக்க வழக்கம் வச்சுருந்தா அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும், அவங்களுக்கு நம்ம செலவு செய்யணும், ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த அற்பத்தனத்தில் கூட சிலர் வந்து சொந்த பந்தங்களை பேணுறதில்லை. அதான் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதி, யார் சொந்த பந்தத்தை பேணி வாழ்வாரோ அல்லாஹ் அவருடைய ரிசுக்கில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். அப்போ சொந்த பந்தத்தை பேணுறோங்கிறது அவங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறது, அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறது, பொருளாதார உதவி செய்கிறது, ஏதேனும் வாங்கி கொடுக்கறது, இதை நம்ம அல்லாஹ்வுக்காக சொந்தத்தை பேணுறேன், என் குடும்பத்துக்காக நான் செய்கிறேன், என் ரத்த பந்தத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற ரீதியில் நாம் செஞ்சால் அல்லாஹ் சந்தோஷப்பட்டு நம்ம ரிசுக்கு அதிகரிக்கிறான். அதுவே இவங்களை நம்ம பேணணும்னா நம்ம செலவு செய்ய வேண்டும் என்று நம்ம பெரிய கில்லாடின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அதனால் நம்ம பட்டும் படாமல் இருக்கிறோம், அல்லது ஒரு சின்ன தவறை பெருசாக படுத்தி நம்ம அவங்கள புறக்கணிச்சிடணும், இனி நம்ம வா வீட்டு வாசப்படி மிதிக்க விடக்கூடாதுன்னு நம்ம சொல்லி நினச்சா எல்லாம் சுருக்கிடுவான். சொந்த பந்தத்தை முறித்தவர்கள் அவருடைய ரிசுக் என்பது விசாலப்படுத்தப்பட மாட்டாது என்பதை ஹதீஸில் நாம் பார்க்க முடிகிறது. ஆக இப்படி தான் இதை நம்ம பொருத்தி பார்க்க வேண்டும். சொந்த பந்தத்தை பேணி வாழ்வதன் காரணத்தினால் அவர்களுக்கு மாஷா அல்லாஹ் ரிசுக்கில் பரக்கத் ஏற்படுகிறது. ஏன்னா சொந்த பந்தத்தை பேணுறவங்க சொந்த பந்தத்துக்காக செலவு செய்வாங்கன்னு அர்த்தம். எப்போ சொந்த பந்தத்துக்காக நம்ம தாராளமாக செலவு செய்கிறோமோ தயால குணம் கொண்ட அல் கரீம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல் அக்ரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அல் வாசி விசாலமான அல்லாஹ் சுப்ஹானஹு அல் ஜவ்வாத் கொடை வல்லலான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? நீ இந்த அளவுக்கு கொடுக்கும் பொழுது உனக்கு நான் தர்றேங்கிறத அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துறான். அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, சொந்த பந்தத்தை பேணி வாழுங்க, அவங்களுக்காக செலவு செய்யுங்க, அல்லாஹ் உங்கள் மீது அதிக அதிகம் பரக்கத்தை ரஹ்மத்தை ஏற்படுத்துவான்.